UAN member போர்ட்டலில் ஒரு சின்ன அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு PF மெம்பர் வந்து அவரோட UAN அக்கௌண்ட்டை லாகின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அந்த PF member வந்து UAN member portal அப்படின்ற வெப்சைட் மூலமாக தான் லாகின் பண்ணணும். அந்த லாகின் பண்ணுறதுல தான் ஒரு சின்ன அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் UAN அக்கௌண்ட்டை லாகின் பண்ணும்போது உங்களோட UAN number, password மற்றும் கேப்சா இந்த மூணையும் என்டர் பண்ணி தான் லாகின் பண்ண முடியும். சப்போஸ் UAN number மற்றும் பாஸ்வேர்டை மட்டும் என்டர் பண்ணிட்டு கேப்சாவை என்டர் பண்ணலை அப்படின்னா உங்களோட UAN அக்கௌண்ட்டை லாகின் பண்ண முடியாது. கேப்சாவையும் என்டர் பண்ணால் மட்டும்தான் உங்களோட UAN அக்கௌண்ட்டை லாகின் பண்ண முடியும். அந்த கேப்சா ஆப்ஷனை தான் இப்போ ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அதாவது UAN அக்கௌண்ட்டை லாகின் பண்ணும்போது இருந்த கேப்சா ஆப்ஷனை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக இனிமே உங்களோட UAN அக்கௌண்ட்டை கேப்சா இல்லாமலே லாகின் பண்ண முடியும். நீங்கள் உங்களோட UAN number மற்றும் பாஸ்வேர்டை என்டர் பண்ணி டைரெக்டாக லாகின் பண்ண முடியும். இதனால் என்ன யூஸ் அப்படின்னா, உங்களோட UAN அக்கௌண்ட்டை நீங்கள் ஃபாஸ்ட்டாக லாகின் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒவ்வொரு முறையும் லாகின் பண்ணும்போது கேப்சாவையும் என்டர் பண்ணணும். ஆனால் இப்போ அந்த கேப்சா இல்லாததுனால வேகமாக லாகின் பண்ண முடியும். மேலும் சில நேரங்களில் UAN number மற்றும் பாஸ்வேர்டை கரெக்டாக என்டர் பண்ணிட்டு கேப்சாவை மட்டும் தவறாக என்டர் பண்ணிடலாம். அப்படி தவறாக என்டர் பண்ணிட்டா நீங்கள் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து UAN number மற்றும் பாஸ்வேர்டை என்டர் பண்ணணும். ஆனால் இப்போ கேப்சா ஆப்ஷனை ரிமூவ் பண்ணிட்டதுனால அந்த பிரச்சனை இல்லை. இனிமே விரைவாக உங்களோட UAN அக்கௌண்ட்டை லாகின் பண்ண முடியும். அடுத்து இந்த கேப்சா ஆப்ஷனை டெம்பரவரியாக ரிமூவ் பண்ணியிருக்காங்களா அல்லது பர்மனெண்ட்டாக ரிமூவ் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் டேஸ் போனதுக்கு அப்புறம் தான் அது தெரியும். ஏற்கனவே 2 ஃபேக்டர் ஆதென்டிகேஷனில் இருந்த கேப்சாவை ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போ லாகின் பேஜில் இருந்த கேப்சாவையும் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக கேப்சாவை என்டர் பண்ணுற நேரம் குறைஞ்சி UAN அக்கௌண்ட்டை விரைவாக லாகின் பண்ணலாம். இந்த வீடியோவில் PF பற்றின ஒரு சின்ன அப்டேட்டை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.